இங்கே மேல் ஜாதி கீழ் ஜாதி என்பது கூடாது, எல்லோரும் சமம், எல்லோரும் ஒன்றுதான் என்பதை சொல்லுவதற்காக தான், அதற்கான ஒரு சிந்தனை தான், அதற்கான ஒரு தொகுப்பு தான் திராவிடம் என்கிற கோட்பாடு. ஆக திராவிடம் என்கிற அந்த கோட்பாட்டை தந்தை பெரியார் அவர்கள் உருவாக்கி அன்றைக்கு இன்றைக்கு நானும் நீங்களும் ஒரு சுயமரியாதையோடு தன்மானத்தோடு வாழ்வதற்கு அடித்தளமாக அமைந்தது தந்தை பெரியார் அவர்களுடைய அந்த ஒரு மிகப்பெரிய ஒரு வீச்சான ஒரு செயல்பாடு தான். அது வந்ததற்கு பிறகுதான் தமிழ்நாடு ஓரளவுக்கு முன்னேற்றத்தை நோக்கி நகர்ந்தது. அந்த முன்னேற்றத்திலே பெரியாருக்கு பிறகு அண்ணா அவர்கள் வந்தார். அண்ணா அவர்கள் இந்த திராவிட கோட்பாட்டை மாநில உரிமைகள் சார்ந்து அதையும் முன்னெடுத்து அவர் கொண்டு வந்தார். அவருக்கு பிறகு கலைஞர் அவர்கள் மாநில உரிமைகள் மட்டுமல்ல மனித உரிமைகளும் இதில் அடங்கும் என்று மனித உரிமைகளுக்காக மனிதன் மனிதனை நேசிக்க வேண்டும், ஒரு மனிதன் சக மனிதனை அடிமைப்படுத்தக் கூடாது என்பதற்காக பல சட்டங்களை கொண்டு வந்தவர் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள்.